Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு எம்என்சி கம்பெனி தான். மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேலேயே இருக்குது. இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர், அதாவது நியர்பை இருங்காட்டுக்கோட்டை பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் என்னென்ன இதுக்குன்னு எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, ஸ்டோர், அசம்பிளி, ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கரண்ட்டாக வேகன்சி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் த்ரீ இயர்ஸ் ஆஃப்டர் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பேஜ்லேருந்து அப் டு இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடித்த வரைக்கும் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. மந்த்லி பதினாறாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. அது போக ஓடியாக ஒர்க் பண்ணிங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது போக அதர் வகையான பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு கேண்டீன் வசதி ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இது போக இயர்லி இன்க்ரிமெண்ட்டும் இந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, போரூர், ஆவடி, அம்பத்தூர், கிண்டி, கோயம்பேடு இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு மேக்ஸிமம் இமீடியட்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு தொழில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.